Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. வியப்பூட்டும் மர்மங்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வித்தியாசமான கல்லறைகள். கல்லறையினாலே சிலருக்கு கப்புன்னு பயம் வந்து அப்பி பிடிச்சிக்கும். ஆனால் உலகத்தில் வித்தியாசமாக வியப்பூட்டுற மாதிரி வேடிக்கையான கல்லறைகளும் இருக்குது. அந்த கல்லறைகளை பற்றி தான் இந்த எபிசோடு. இந்தோனேஷியா நாட்டில் டோராஜா அப்படின்ற ஒரு கல்லறை குகை இருக்குது. இறந்தவங்க யாரையுமே இந்த குகையில் அடக்கம் பண்ணுறதில்ல. அப்படியே குகையோட சுவரில் இருக்கிற இண்டு இடுக்குகளில் உடல்களை நிற்க வச்சிருவாங்க. பார்வைக்கு ஏதோ மரத்தில் செஞ்ச சிலைகளுக்கு ட்ரெஸ் மாட்டி விட்ட மாதிரி இருக்கும். செத்தவங்க இங்கே ஏதோ வீட்டு பால்கனியில் நின்று தெருவை வேடிக்கை பார்க்குற மாதிரி குகைக்குள்ளே வர்ற நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, இந்த உடல்கள் அழுகி போகாதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. டொரோஜா பகுதியில் இருக்கிற காற்று, குகைக்குள்ளே இருக்கிற தட்பவெட்பநிலை, அதன் காரணமாக இந்த உடல்கள் அழுகிறதே இல்லைங்க. அதே மாதிரி ருமேனியா நாட்டில் சபாந்தான்ற ஒரு இடத்துல கலர்ஃபுல்லாக கண்ணுக்கு விருந்தாக ஒரு கல்லறை உண்டு. கல்லறைன்னா அழுது வடிஞ்சிக்கிட்டு இருக்கணுன்ற விதியை மாற்றி யாரோ ஒரு புண்ணியவான் இங்கே இருக்கிற கல்லறைகளெல்லாம் கலரில் குளிப்பாட்டி வண்ணமயமாக மாற்றி வச்சிருக்காரு. ஒவ்வொரு கல்லறையிலையும் ஒரு மரச்சிலுவையை நட்டு வச்சு அதில் இறந்தவங்களோட படம், பெயர், வருஷம் எல்லாம் கலரில் எழுதியிருக்கும். இறந்து போனவங்களை பற்றின வேடிக்கையான குறிப்புகளும் கவிதைகளும் கூட அந்த பலகையில் இருக்கும். உதாரணமாக விவசாயி ஒருத்தர் தான் வாழ்ந்த காலத்தில் டிராக்டர் அப்படின்ற உழவு இயந்திரத்தை உயிருக்கு உயிராக நேசித்ததுனால அந்த டிராக்டர் ஓட்டுற மாதிரியே அவரது கல்லறையில் ஓவியம் வரையப்பட்டிருக்குது அப்படின்றது தான் விசேஷம். பிலிப்பைன்ஸ் நாட்டில் சகாதா அப்படின்னு ஒரு பகுதி. இந்த பகுதியில் யாராவது செத்து போனால் உடலை ஒரு சவப்பெட்டியில் வச்சு பக்கத்தில் இருக்கிற மலை குன்றுக்கு எடுத்துக்கிட்டு போய் சருவில் கட்டி தொங்க விடுவாங்க. ஒரு சவப்பெட்டி மேலே மறு சவப்பெட்டி அப்படின்னு சீனியாரிட்டி படி இந்த பெட்டிகள் கயிற்றுல தொங்கும்.
சவப்பெட்டிகளை மண்ணுக்குள்ளே புதைச்சா உள்ள தண்ணீரும் மண்ணும் நுழைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி காற்றோட்டமாக மலைக்கு மேலே தொங்க விட்டால் பிரச்சனை இல்லை. அதோடு இறந்தவர் அந்தரத்தில் தொங்கினபடியே இருக்கிறதுனால சொர்க்கத்துக்கு போகிறதும் எளிதாக இருக்கும் அப்படின்றது சகாதா பகுதி மக்களோட நம்பிக்கை. உயரமான இடத்த கண்டு பயப்படுறவர் செத்து போய் அவரை இந்த மாதிரி குன்றில் தொங்க விட்டாங்கன்னு வைங்க, அது நிச்சயமாக நிம்மதியாக அவரால் வாழ முடியாது, அதாவது உறங்க முடியாது. கயிறு எப்போ அறுந்து விழுமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே ஆவியாக க கிடக்க வேண்டியது தான். இதெல்லாம் கிடக்கட்டும், அமெரிக்காவில் ஃப்ளோரிடா மாகாணத்தில் இருக்கிற ஒரு கல்லறை ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கல்லறை. இந்த கல்லறை இருக்கிற இடம் ஃப்ளோரிடா கடற்கரையிலிருந்து அஞ்சு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது கடலுக்கு நடுவில் நாற்பது அடி ஆழத்தில் இருக்குது. அந்த பகுதியில் கடலுக்கு அடியில் நெப்டியூன் நினைவு பழ பவழப்பாறை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. இது சுற்றுச்சூழலுக்கு கேடு செய்யாத பொருட்களால் செயற்கையாக மனிதர்களால் அமைக்கப்பட்ட பவழப்பாறை. ஒருத்தர் தன்னுடைய கடைசி காலத்தை இங்கே கழிக்கணும்னு நினச்சா அதற்கான கட்டணத்தை செலுத்தணும். அவர் இறந்ததும் உடலை எரித்து அந்த அஸ்தியை கான்கிரீட் கலவையோடு கலந்து ஏதாவது ஒரு சிலையாக செஞ்சு கடலுக்கு அடியில் வச்சுருவாங்க. காலம் முழுக்க கடலையும் கடல் மீன்களையும் ரசிச்சுக்கிட்டே இங்கே இருக்கலாம். கோடை காலம் வெயில், வெப்பம், வேர்வை அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்காது. அதோடு அவர் கல்லறை இருக்கிற இடம் மீன்களுக்கும் வீடு மாதிரி ஆகிடும். இந்த வித்தியாசமான நெப்டியூன் நினைவு கல்லறையை கடலுக்கு அடியில் முக்குளித்து பார்த்தா கடலுக்கு அடியில் மூழ்கின பழங்கால நகரம் மாதிரி சிலைகளோட நினைவு சின்னங்களோட இருக்கும். என்ன ஒரு குறைன்னா, இறந்தவங்களோட நினைவு நாளில் போய் மலர் வளையம் வச்சு மெழுகுவர்த்தி எல்லாம் ஏற்ற முடியாது. அது ஒன்று தாங்க குறை. இத்தாலி நாட்டில் இருக்கிற உர்பானியா பகுதியில் செய்சா டெய்ல்கி மோர்டி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த பெயரை இத்தாலி மொழியில் அப்படியே மொழிபெயர்த்தா இறந்து போனவங்களோட ஆலயம் அப்படின்னு அர்த்தம் வரும். இங்கே மத்திய காலத்திலும் மறுமலர்ச்சி காலத்திலும் வாழ்ந்த பதினெட்டு பேரோட பாடம் செய்யப்பட்ட உடல்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் வருஷத்திலிருந்து கண்ணாடி பெட்டிகளுக்குள் கண்காட்சியாக வைக்கப்பட்டிருக்கு. இந்த உடல்களெல்லாம் செயற்கையாக பாடம் செய்யப்பட்ட உடல்கள் இல்லைங்க. இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு வார்ப்புக்குள்ளே இறந்த உடல்களை வச்சா அது அந்த உடலில் இருக்கிற மொத்த ஈரத்தையும் சொட்டு விடாமல் உறிஞ்சி எடுத்துரும். இந்த வார்ப்பு மூலமாக தான் இந்த இறந்து போனவங்களோட ஆலயத்துக்கு இத்தனை உடல்கள் கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல இருக்கிற காற்று தட்பவெட்ப நிலையும் உடல்கள் ஈஸியாக மம்மி வடிவத்திற்கு மாற ஒரு முக்கிய காரணம்.
சும்மா வெளிநாட்டிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கோமே, கொஞ்சம் இந்தியா பக்கமும் வருவோம். இந்தியாவில் குஜராத் மாநிலம் அகம் அகமதாபாத்தில் கிருஷ்ணன்குட்டின்னு ஒருத்தர் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட க ஹோட்டல் கட்டுறதுக்காக நிலம் தேடினார். அவருக்கு அவ்வளோ ஈஸியாக நிலம் கிடைக்கல. கடைசியில் ஒரு தனியார் கல்லறை தோட்டம்தான் விலைக்கு வந்தது. அந்த நிலத்துக்கு நடுவில் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த சூஃபியோட கல்லறை உள்பட பல கல்லறைகள் இருந்துச்சு. கிருஷ்ணன் குட்டி யோசிக்கவே இல்லை. அந்த கல்லறைகளை இடித்து அவமரியாதை பண்ணாமல் அதுக்கு நடுவுலேயே ஹோட்டலை வச்சு அந்த கல்லறைகளுக்கு உள்ளே வச்சு அமைச்சிட்டார், கட்டடத்தை எழுப்பிட்டார். அந்த உணவகத்தோட பெயர் நியூ நியூ லக்கி ரெஸ்டாரண்ட்டு. இப்படி கல்லறைக்குள்ளே ஹோட்டல் வச்சிட்டோமே, சாப்பிட்றதுக்கு மக்கள் வருவாங்களோன்னு அவருக்கு ஆரம்பத்தில் ஒரு தயக்கம் இருந்துச்சு, பயம் வந்துச்சு. ஆனால் ஜனங்க எதுக்கும் பயப்படாமல் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லறையை பக்கத்தில் வச்சுக்கிட்டு வர்றவங்க ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. கல்லறைக்குள்ளே இருக்கிறவங்க யாரும் ஒரு நாள் கூட எழுந்திரிச்சு காஃபி எதுவும் ஆர்டர் பண்ணதே இல்லை அப்படின்றது தான் ஒரு வருத்தமான விஷயம். இப்படி இறந்தவங்களோட கல்லறை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிட்றது அநாகரிகம் இல்லையான்னு கேட்குறீங்களா? நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா அது பெரிய தப்பு. இப்படி கல்லறை உணவகத்தில் சாப்பிட்றது பலர் அதிர்ஷ்டம்னு நினைக்கிறாங்க. போதா குறைக்கு தினம் காலையில் ரெஸ்டாரண்ட் ஊழியர்கள் கல்லறைகளை கழுவி புதுசாக மலர்களை வச்சு இறந்தவங்களுக்கு மரியாதை செய்த பிறகு தான் உணவு பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. அது ரெஸ்டாரண்ட்டாக இல்லாமல் பழைய கல்லறை தோட்டமாகவே இருந்திருந்தால் இவ்வளோ மரியாதை கிடைச்சிருக்குமா? சொல்லுங்கள், யோசனை பண்ணுங்கள். அமெரிக்காவில் பனி படர்ந்த அலாஸ்கா பகுதியில் எக்லூட்னா அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ரஷ்ய ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துவ அமைப்புக்கு சொந்தமான இகோலாஸ் அப்படின்ற சர்ச் கல்லறை தோட்டம் இருக்குது. இங்கே இருக்கிற கல்லறைகள் எல்லாமே வித்தியாசமாக வீடு மாதிரியான அமைப்பில் கட்டப்பட்ட கல்லறைகள். அத்தனை கல்லறையும் அழகாக பொம்மை வீடு மாதிரியே இருக்கும். இங்கே இருக்கிற நூற்றுக்கணக்கான கல்லறை வீடுகளை ஆவி வீடுகள்னு செல்லமாக அழைக்கிறாங்க. இந்த பகுதியில் இதற்கு முன்னாடி டைனானா அப்படின்னு அப்படின்ற பழங்குடி மக்கள் வாழ்ந்தாங்க. அவங்க உடல்களை எரிக்கிற பழக்கம் கொண்டவங்க. அதுக்கப்புறம்தான் ரஷ்யா ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துவ சபையினர் இங்கே வந்து சேர்றாங்க. இந்த ரஷ்ய கிறிஸ்துவ சபையோட கலாச்சாரமும் டனைனான்ற பழங்குடி மக்களோட கலாச்சாரமும் மிக்ஸ் ஆகி இப்படி கல்லறைகள் மேலே வீடு கட்டுற பழக்கம் உருவாயிடுச்சு.
இங்கே இறந்தவரோட உடலை புதைச்சதும் முதல்ல கல்லறை கட்டி அந்த கல்லறைக்கு மேலே ஒரு போர்வையை போத்தி வச்சுருவாங்க. நாற்பது நாள் கழித்து கல்லறையை சுற்றி வீடு ஒன்று கட்டி பெயிண்ட் அடிப்பாங்க. இந்த கல்லறை வீடுகளை பார்க்குறதுக்கே ஏராளமான சுற்றுலா பயணிகள் வர்றாங்க, வருமானம் வருது. இந்தோனேஷியா நாட்டில் டெரோஜா அப்படின்ற இடத்துல ஒரு கல்லறை குகை இருக்குதுன்னு நம்ம முதல் முதல் பார்த்தோம். அந்த டெரோஜா பகுதியில் இன்னொரு வித்தியாசமான மர கல்லறைகளும் இருக்குது. இங்கே குழந்தைகள் எதுவும் இறந்து போனால் உயிரோட உயிருள்ள மரத்தோட அடிபாகத்தை தோண்டி குழந்தையோட உடலை ஒரு துணியில் சுற்றி உள்ளே வச்சுருவாங்க. அந்த குழந்தையோட உடலில் இருக்கிற சத்துக்களை மரம் அப்படியே உறிஞ்சி எடுத்து உணவாக்கிடும். இதன் மூலம் குழந்தையோட உடல் இயற்கையோட இரண்டரை கலந்து ஒன்றாயிடும். இத்தாலியில் நிலத்துக்கு அடியில் இருக்கிற ஒரு கல்லறைக்கு வருவோம். இத்தாலி நாட்டில் சிசிலி தீவில் இருக்கிற பாலர்மோ நகரத்தில் சுறுசுறுப்பான தெருக்களுக்கு அடியில் கப்பூச்சின் அப்படின்ற நிலத்தடி கல்லறை குகைகள் இருக்குது. கப்பூச்சின் அப்படின்றது ஒரு கிறிஸ்துவ சபையோட பெயர். இங்கே பதினாறாம் நூற்றாண்டுலேருந்தே பாடம் செய்யப்பட்ட பல ஆயிரம் உடல்கள் இருக்குது. சில உடல்களை முடிகள் கூட இன்னும் அப்படியே பத்திரமா இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. எல்லா உடல்களும் முழுசாக பாரம்பரிய உடையோடு இருக்குது. சில உடல்கள் தாழ்வாரத்தில் பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்டிருக்கும், சிலது நின்னபடி இருக்கும், சிலது கண்ணாடி கூண்டுகளில் இருக்கும். சில உடல்களில் சில பேர் சிசிலி தீவை சேர்ந்த பணக்காரர்களோட உடல்கள், சிலது குழந்தைகளோட உடல்கள். இறந்த பிறகு வாழணுன்றதுக்காக பணம் கட்டி இப்படி உடல்களாக வாழறவங்க இவங்க. சிசிலி தீவில் வாழ்ந்த ரொசாலியோ லம்பார்டா என்ற சிறுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருஷம் நிமோனியா வந்து இறந்து போனான். அவளுடைய அப்பா மனித உடல்களை பாடம் பண்ணுறதுல கில்லாடியாக இருந்தார். மகளோட உடலை பதுவிசா அவர் பதப்படுத்தி ஒரு கண்ணாடி பெட்டியில் வச்சுட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் நைட்ரஜன் காற்று அடித்த ஒரு ஸ்பெஷல் பெட்டிக்கு சிறுமி ரொசாலியா லம்போர்ட்டாவோட உடலை மாற்றினாங்க. இன்றைக்கும் அந்த சிறுமியோட தோல், உடல் தோல் புத்தம் புதுசாக இருக்குது. தலைமுடிகள் பட்டு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சிறுமியை பார்த்தா தூங்குற மாதிரியே இருக்கும். இந்த கப்பூச்சின் நிலத்தடி ம கல்லறை குகையில் கடைசியாக பாடம் செய்யப்பட்ட உடல் சிறுமி ரொசாலியா ரம்போர்ட்டாவோட உடல் தான். இந்த நிலத்தடி குகைக்குள்ளே கடைசியாக எடுத்த சென்சஸ் கணக்குப்படி உடல்கள் இருக்கிற உடல்கள் மொத்தம் எட்டாயிரம், பாடம் செய்யப்பட்ட உடல்கள் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இத்தாலி நாட்டுக்கு போனால் இந்த கம்பூச்சின் நிலத்தடி கல்லறை குகையை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுங்க. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.